ஒரு கலரு மிட்டாய் அருமைய தம்பியா சிறுவர் கேட்ட பம்பை மிட்டாய். காசு பத்து நீட்டுங்க, கால் கோலசு போட்டுங்க, காசு பத்து நீட்டுங்க, கால் கோலசு போட்டுங்க. அம்மா தரும் கும்மா குத்தா வாங்கிங்க வாங்கிங்க வாங்கிங்க. எங்கும் புகழ் துவங்க, இங்கு நானும் நான் துவங்க.
இங்கு நானும் நான் துவங்கு,
அன்னையான சுந்தரியே ஞான தங்கமே, தவிக்க விட்டு தேடலாமோ தேவதைய காணமே. எங்கும் புகழ் தூவங்க, எங்கும் புகழ் தூவங்க, இங்கு நானும் நான் தூவங்க, இங்கு நானும் நான் தூவங்க.
இங்கு நானும் நான் துவங்கு.
அன்னையான சுந்தரியே ஞான தங்கமே, தவிக்க விட்டு தேடலாம் தேவதைய காணமே. பள்ளிக்கூடம் படிக்க வைத்தாய் பவுசாய் கூட இருந்த, பள்ளிக்கூடம் படிக்க வைத்தாய் பவுசாய் கூட இருந்தாய். பட்டம் தேராமலே யான தங்கமே, பாதியில பறந்துட்டு ஏறத்தினமே கண்ணம்மா. பட்டம் தேராமலே யான தங்கமே, பாதியில பறந்துட்டு ஏறத்தினமே கண்ணம்மா. எங்கு புகழ் தூவங்க குத்து ரெண்டி குத்து ரெண்டி திணைய தூரான் குத்து ரெண்டி
குத்து ரெண்டு குத்து ரெண்டி தினைய தூரான் குத்து ரெண்டி தினைய தூரான் குத்து ரெண்டி.
உட்காந்து குத்து ரெண்டி ஒழுங்கான குத்து ரெண்டி. இன்னும் அந்த பிள்ளை உட்காந்து குத்த மாட்டேங்குது.
பாவம் டைட்டா இருக்குல்ல, எப்படி உட்கார முடியும்?
கலட்டு, நான் கலட்டு,
என்னது? ஏய், நீ என்னடா, ஏய், நீ என்னடா பண்ற?
தயிர் இருந்தா நீ கலட்டுறா பாப்பா, தயிர் இருந்தா நீ கலட்டுறா கலட்டுறா
அவன் என்ன பண்றியா பாருங்க.
நான் கலட்ட முடியாங்கடியா?
கலட்டுறா.
ஐயோ, இத கலட்டி இத நீ பார்த்து நானும் மயக்க முடிக்கல வந்து.
சரி, நான் கலட்டினா உன் தங்கச்சி கலட்டுமா?
அண்ணே,
ஃபர்ஸ்ட் நீ கலட்டுறா.
இரு இரு, போட்டி போட்டி வச்சுக்கோ.
தன்மானத்தை விட்டு கொடுக்க கூடாது. அவன் கழட்டி, அவன் கழட்டுவையா?
நான் கலட்டினா உன் தங்கச்சி கலட்டுமா?
நீ உள்ளுக்குள்ள ட்ரௌசர் போட்டிருப்ப.
இது என்னையா போட்டி?
அப்ப நீ
அப்போ நான் தௌசர் போட்டா உன் தங்கச்சி தௌசர் போடாதா?
பாத்துக்க.
போய்.
அப்ப நான் போட்டா அவன் தங்கச்சி போடாதா?
ஏய் இந்த என்ன சொல்லிக்கிட்டு இருக்க?
இல்லம்மா, அவர் என்ன தவறா பேசுறாருல.
நீ வாய் ரொம்ப பேசுற.
சரி, ஒரு குத்து குத்திக்கிறேன், சொல்றேன் மட்டும் கேளு. சரி, பக்கத்தில் வா, இங்கே வா, மன்னிப்பு கேட்குறீங்க, இங்கே பக்கத்தில் வாமா, ஒன்றும் இல்லை.
சரி, அப்ப கீழே உட்காந்து மன்னிப்பு கேளு. நீ கீழே உட்காந்து மன்னிப்பு கேளு, நான் உன்னை குத்த விடுறேன். நீ கீழே உட்காந்து மன்னிப்பு கேளு, நான் வரமாட்டேன்.
இப்படி தான் பில்டப் பண்ணக்கூடாது.
ஏ என்ன பண்ணுவ? அப்படிதான் பண்ணு.
கூப்பிட்டா பளிச்சுன்னு போகணும், அப்போத்தான் நம்ம கொண்டாடி கூப்பிட வர அப்படின்னு சொல்லுவேன்.
லூசு பையில கூப்பிட்டோன்னே போகணுமா? என்னடா பேசிக்கிட்டு இருக்க?
ஆமாம்மா, ஒரு விஷயம் சொல்கிறேன், பொறுமையாக கேளு.
எப்படி நைஸா வர்றான் பாரு பக்கத்துல.
நீ சொல்லு. எனக்கு அண்ணன் கையா பிடிக்கிறான்.
பக்கத்தில் ஏ கையா தாண்டி விட்டேன், என்ன கையா விட்டேன்.
டேய் கையை பிடிக்காத, 1 லட்சம் 1 லட்சம்.
ஐயோ, எங்க வீட்டுல தெரிஞ்ச எங்க அப்பா அம்மா வைவாங்க.
அப்புறம் போயிட்டு உங்கள் அம்மா அப்பா வர சொல்லு.
என்ன சொன்னீங்க?
அவங்க எனக்கு தோதான ஆள்.
மாமியா வேணும் உனக்கு.
மாமியானா என்ன, நான் புள்ள வத்து போடுவேன்.
ஏங்க எனக்கு
நான் கோணி சாக்கு கும்பா நடந்தாலும் அதே மாசம் ஆக்கிடுவேன்.
போனிச்சாக்கு எப்படி மாசம்?
ஏண்டா கோழி சாக்கில் எப்படிடா மாசமாக்குவ?
நான் ஏற்கனவே பிள்ளை வைக்கிற கம்பெனியில் விளாட்டா. நீ வா, சொல்கிறேன் கேளு. சரி பிரியா,
எஸ். ஐயோ
ஒரு தடவை மட்டும் உட்காந்து குத்திக்கிறேன்.
என்ன கெஞ்சுற?
பக்கத்தில் வாடி, நிஜம் நாளைக்கு நாடா இல்லாடி ஒரு குத்து குத்தி கும்பிடுறி, ஒரு குத்து குத்திக்கிறேன்.
சூப்பர் அடி.
இன்னைக்கு நாடா இல்லாடி அப்படியே ராதாகிருஷ்ணனை கலட்டி விட்டுட்டு இலையா குடிக்க போகிறேன்.
நான் தாண்டா போறேன்.
ரெண்டு பேரும் நீங்கள் அங்கே குத்தலாம்னு அங்கிட்ட பரமக்குடி ஏரியா இளையங்குடி வெறும் வேலைக்கு வருவேன். எனக்கு தெரியும், இது டவுன்னால என்னை குட்டியாந்து விட்டுட்டு நேக்கா.
ஏ இல்ல, ஏ நான் அதுக்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டேன்டா. ஏன்டா அதை பாடுபடுத்துற?
ஏய் அண்ணே மூத்தவன், இந்த சோழி இப்பத்தானே தெரியுது. ஒரு குத்தி.
முடியாது. நீ மொதல் உன் மைக்கை தள்ளி வை.
சரி, இந்த மைக்கை தள்ளி வச்சிருக்க, அந்த மைக்கு தான் வேலை விடு.
சரி, பயப்புல குத்தணும்னு ஆசைப்பட்டுருச்சு.
ஆ
நீ குத்தணும்னா உனக்கு நான் ஒரு நிபந்தனை வைக்கிறேன்.
என்ன வந்த?
ஒருவேளை நீ அந்த நிபந்தனையில ஜெயிச்சிட்டீன்னா நீ தாராளமாக குத்திக்கலாம்.
ஆ என்ன பெரிய நிபந்தனை? கல் போட்டினா எதா இருந்தாலும் செய்ய வேண்டியதானே.
ஏ மெண்டலு, உன்னால் பாஸ் பண்ண முடியுமா? அதான் பிரச்சனை.
நான் ரெடி எல்லாத்துக்கும்.
இந்த இடத்துல நீங்கள் எல்லாரும் சாட்சி. இந்த ஆள் நான் சொல்கிறத செஞ்சுட்டா திருப்பி அந்த ஆள் என்ன சொல்கிறாப்பே அதை நான் செய்கிறேன்.
ஆ
இந்த மேடையில் நீங்கள் என்ன சொன்னாலும் நான் செய்கிறேன்.
ரைட்டு, ஓகே. ஆ ஆ நான் ரெடி.
நீ இருவர, நான் முதல் போய் அப்படி சாமான எடுத்துக்கிறேன். ஏங்க இது என்னன்னு தெரியுதா?
சங்கு.
அண்ணே நீ இருன்னே. இது என்னது?
வெள்ளையா இருக்கு, ஓட்டை இருக்கு.
ஏன்டா கிறுக்கு பையில, இது என்னன்னு சொல்லுடா.
அப்போ அவன் சொல்ற மாதிரி சொன்னா என்னை வந்து சரியில்லைன்னு சொல்லுவாங்களா?
சரி, அப்படிலாம் சொல்ல மாட்டேங்க. அண்ணே அவசரப்பட்டுருச்சேன்றதுக்காக தான்.
ஆ
நீங்க உங்க வாயில சொல்லுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சதே உங்க வாய் தான்.
ஆ இது பேர் ஓட்ட சங்கு.
ம்,
ஏண்டா சங்குல ஓட்ட தாண்டா இருக்கும் முண்டை.
இப்ப பேசுதே இது கரெக்ட்.
அதைத்தான் தான் சொன்னேன்.
என்னடா ஓட்ட சங்கு?
ஏங்க இதை உங்களுக்கு ஊத தெரியுமா?
ஆ
என்ன நான் என்ன கேட்டேன்? ஊத தெரியுமான்னு கேட்டேன்.
ஏம்மா, நான் சங்கிலே முத்தம் கொடுத்தவன்.
நீ முத்தம் கொடுக்குற, நீ என்னமா பண்ற? நான் உன்னை அதை கேட்கல. இதை ஊதி காமிந்தா.
இது ஊதுன தானே,
இதை ஊதுன்னு நீ என்ன சொன்னாலும் நான் கேட்குறேன். ஊது ஊது.
இது ஊதுனா ஆண்டவனே மாரியாத்தா செய்ய வாரியாத்தா.
செய்ய வரியாத்தாவா?
சாமி சாமி கும்பிட்டு செய்யும் தொழிலே தெய்வம்ல.
என்ன செய்ய வரியாதார ஆத்தா ஏங்க வீடியோலாம் நல்லா ஜூம் பண்ணிடுங்க. பைப்பில் வந்து ஊத போறாரு. நீங்க ரெண்டு பேரும் தான் முத சாட்சி.
ஆமாப்பா. அப்பா முருகாண்டே, நான் சங்கில வாய் வைக்கிறேன், நீ வீடியோ எடுப்பியா?
ஏய்
கேட்டுக்க, உன் தலையெழுத்து நான் ஊதணும்னு எடுக்கணும்னு இருந்திருக்கு.
ஐயோ, நான் அப்படி சொல்லலைங்க, அவன் தான் தப்பா சொல்றேன்.
இந்த ஊதுறேன் தம்பி, இதுக்கு எழுதுறா சூத்து.
ஜூம் பண்ணுங்க அவனை மட்டும் தனியா.
ஏய், சூத்து தெரியலங்கிற அந்த ஆளை சூம் பண்ண சொல்லிக்கிட்டு இருக்க.
ஏ நீ ஊது, நீ ஊதுடா, வாயை மட்டும் காது வரைக்கும் இந்த பக்கம் ஊதணும்.
உங்ககிட்டா ஊதுனேன் சத்தம் இரு, உடனே ஊத முடியுமா? முதல்ல நம்ம ரிஹர்சல் பார்த்தேன்.
வாயை மட்டும் காது கொண்டாந்து வரைக்கும் வச்சு பேசுற. என்ன வெறும் காத்து தான் வருது.
இருமா இருமா, கரெக்டாக இருக்கான்னு பார்க்குறேன்.
எங்கிட்ட ஊதிக்கிட்டு இருக்கா?
என்னடா
ஏய் இது என்னதுக்கு பேரு?
சங்கு ஓட்ட வெண் சங்கா?
வெண் சங்கு. வெள்ளை கலர்ல இருக்குல்ல வெண் சங்கு.
கடற்கரை ஏரியா தான். இந்த சங்கு விவரம் நமக்கு தெரியாது.
கருவாடை மட்டும் விற்க தெரியுது, சங்க உனக்கு சங்கே ஊத தெரியல.
சங்கில் விட்டுனா பார்த்துருக்கேன்.
நீ எல்லாம் கல்யாணம் பண்ணி என்ன பண்ண போற?
அது கல்யாணம் பண்ணி என்ன செய்யணும்? ஏ ராதாகிருஷ்ணன் மாலை எடுத்து சொல்கிறான்.
இது ஒட்டி கத்து வச்சிருக்க.
இன்னும் யாரோ ஒரு புள்ள கல்யாணம் பண்ணி யாரோ அட்டி நொறுக்கிக்கிட்டு இருக்கா. வா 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 வா, ரெடி ரெடி.
என்ன என்னடா அப்படி படுத்து கிடக்குற?
இந்த கல்யாணம் பண்ணி என்ன செய்ய போறேன்னு
நீ முதல்ல சங்கம் ஊதுற, அப்புறம் நீ கல்யாணம் பண்ணல. சங்கம் ஊதுற முத.
நீ சங்கு ஊதுற மாதிரி முதல்ல நம்ம ரிஹர்சல் பார்த்துக்கிட்டு அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிடுவோம்.
உடனே பிச்சை போடு. நீ ஊத, இதை ஊது, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
என்னடா கடையில்?
நான் உன் பேச்சுக்கே வந்துட்டேன். நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன். நீ ஆளு கருப்பா இருந்தாலும் சரி, நீ எப்படி இருந்தாலும் சரி, நீ எதுக்குமே லாய்க்கிறத நானே பண்ணிட்டு போறேன்.
அம்மா
அதை ஊது, அதை ஊது.
ஏ இங்கே வா,
வாய் வேற வலிச்சு.
இங்கே வா, பக்கத்தில் வா. சரிங்க, கொஞ்சம் வாமா.
இவனும் ஊத மாட்டான்.
என்னால சிரிக்க வயிறு வலிக்குதுப்பா.
ஆமா, இது எப்படி இந்த ஹோட்டலில் வச்சு ஊதணுமா?
ஏன்டா விவஸ்தை இருக்கா? என்னட்ட போய் கேட்குற?
எல்லாத்தையும் தலைகீழா தான் பண்ணுவியாடா?
தலையில பண்ணி தாண்டா இந்த கெதில நிற்கிறேன்.
ஊதுங்க. யாராவது உங்க இளைஞர்கிட்ட யார்ட்டையாவது கேளுங்க எப்படி ஊதுறோம்.
என்ன கேட்க அந்த ஆளு கேட்பேன் பழுது, நீ பப்புனா நான் மல்லு கட்டிட்டு ஒன்னே ஊத ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் நான் காலையில் போலீஸ் ஸ்டேஷன் நிற்கிறேன், ஐயா தெரியாமல் நடந்து வச்சியா.
அப்ப நீயே ஊது, பிரச்சனை இல்லை. லூசு முண்டை, முண்டை சங்க பின்னாடி.
அண்ணே இரு இரு வா, இரு இரு அண்ணே, நீங்க ஊதுங்கண்ணே, நீங்க எங்க அண்ணன் தானே,
உனக்கு பொதுவா நான் ஊதணுமாடா?
ஊதுங்கண்ணா.
இல்ல இல்ல ஊதட்டும், அவன் அதே மாதிரி ஊதி காமிக்கணும்.
இருமா, நான் சொல்றேன் கேளு.
நான் இதை ஒத்துக்க மாட்டேன்.
நான் ஏன் அவர்கிட்ட கொடுக்குறேன்னா விவரம் இல்லாமல் இல்லை.
எதுக்கு?
நான் நாளைக்கு சிங்கப்பூர் போகிறேன். ஒரு தம்பி பொண்டாட்டி அண்ணன் ஒப்படைக்கிறத பற்றி ஒன்றும் இது இல்லை.
ஏன்டா எடுவிட்ட பையனே, நீ சிங்கப்பூர்
ஏண்டா சங்கூதுறதுக்கு சிங்கப்பூருக்காடா போகணும்?
இதே மாதிரி நிகழ்ச்சி எடுக்கிறதுக்காக போறேன்டா அங்கே.
ஏண்டா அப்படி படுத்துறிய?
ஏறு மரியாதை வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க, அசிங்கமா போயிடும். நாளைக்கு 4 பேர் வீடியோ பார்த்தாலும் என்னவே கார்த்திக் ராஜா வாய் இப்படி பேசுறேன்னு சங்கு ஊத தெரியல அப்படின்னு சொல்லி போடுவாங்க.
என்ன அசிங்கம் நாளைக்கு.
ஊது.
அண்ணே
சங்கூதுறதுக்கு பாஸ்போர்ட் எடுத்து சிங்கப்பூர் போறானா?
ஆண்டவனே ஆத்தா
என்ன லிப்டிக்லாம் ஓட்டிருக்கு இந்தருங்க.
கருப்பா சத்த நீ பொறுப்பா இருப்பா.
சங்க இருறா, அதை மேலே வச்சு ஊதணும், கீழே வச்சு ஊதக்கூடாது.
மேலே வச்சா
மேல ஒரு கொண்டி இருக்கு, கொண்டியாத வேற
இப்படியா? இந்த ஊதுறாண்டாப்ப
ஊதுரா பாப்போம்.
என்ன சங்கு இருமுது?
என்னடா காத்து தான்
கொரோனா சங்கடாது. இந்த மாமா நான் தோத்துட்டேன்.
சரி, இந்த சங்கம் நான் கொடுத்து யார் நல்லா ஊதுறாங்களோ அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிறேன். கொடு.
சங்கு இருக்கட்டும். சரி, மணியாச்சு, 12 மணியாச்சு.
மணி ஊதிட்டாங்க.
1 மணி இந்த டைம் தான் கடுமையாக ஊதுற டைம்.
ஏய்
அண்ணே சங்க நீங்கள் சத்தம் கொஞ்சம் உங்களுக்கு வாடகை வேணா தந்துதேன்.
ரொம்ப பேசுற.
சரி, நான் விஷயம் நான் சொல்கிறேன் ஒரு விஷயம்.
அதை பின்னாடி ஊற்றி கழுவுங்க. என்ன கையை பிடிக்கிற?
நாளைக்கு நாடகம் இல்லை. தங்கச்சியை ஜோடி வைக்க
அண்ணே நீ ஊதிட்டியே, இப்ப நான் என்ன பண்றது?
அது இல்லை, இப்பதான் தெரியுது உங்க குடும்பம் மானங்கட்ட குடும்பம்னு. ஊதி தங்கச்சியை ஜோடி வாக்க தெரியாவே இவங்க அண்ணன் வயிற புடுங்க அண்ணே போறா.
இப்ப என்னங்க? யோ இந்தாயா வாடி தொலையா.
ஏடா சங்கு ஊத சொல்ல ஊதுறேடா. என்னடா
கார்த்தி, ஏய் இப்படி ஊதம்னு சொல்லி காமிக்கிறாப்புல, வேற ஒண்ணும் இல்ல.
ஒரு அப்படியா
ஏனே உனக்கு என்ன ஒரு நெஞ்சு ஊக்கம்? நீ ஊதுற எனக்கு என்னைக்கா சொல்லி கொடுத்துருக்கியாடா அண்ணா?
நீ உனக்கு சொல்லி கொடுத்தா எல்லாரும் நம்ம வீட்டுக்கு வந்துருவாங்க என்னன்னு சொல்லி கொடுக்கல.
அப்படியா? சங்கு ஊத சொல்லி கொடுத்தாவா?
வாத்தியாரா இவாயில
இதுக்கா?
என்ன வாத்தியார் வேணா சங்கு வாத்தியார் ஜெயப்பிரியா பார்க்க போறோம் அப்படின்னு.
முகரே பெரும்.
உங்களை நான் காதல் பண்ணலான் இருக்கேம்மா.
காதல் பண்ணி என்ன பண்ண போறீங்க?
டே இங்கேருந்து மதுரையிலேருந்து கார் எடுத்துகிட்டு போய் ராதாகிருஷ்ணன் கார் எடுத்துகிட்டு போய்
ஏன் வேற கார் இல்லையா? பாவம் அவர் நல்ல மனுஷன், அவட்டு காரை ஏக போய் எடுத்துட்டு போறேங்கிறீங்க.
அம்மா தான் டீசல், அம்மா தான் வாடகை கேட்க மாட்டேன், அதுக்கு தான்
அந்த கார் எடுத்துட்டு போய்
அப்படியே கார் எடுத்துகிட்டு போய் தொண்டி டக்காஸ் கடையில் போய் அல்வா வாங்கி,
ஏன் இங்கெல்லாம் கடை இல்லையா? அங்கே தான் கடை இருக்கா?
அங்கே தொண்டியில் டக்காஸ் அல்வா கடை ஃபேமஸ்.
ஓ,
அப்படியே
ஏண்டா டக்காசுனா என்னடா?
அந்த அல்வா பேரு.
டக்காசுன்னா டொங்காசு போடுறதுக்கு வாங்குறது.
சரி, அல்வா வாங்கி
அப்படியே அல்வா ஒரு 500 ரூபாய்க்கு வாங்கிட்டு அப்படியே ஒரு 600 ரூபாய்க்கு மல்லிகைப்பூ.
500 ரூபாய்க்கு அல்வா வாங்கிட்டு மல்லிகைப்பூ போதுமா? ஏங்க ஒரு முறுக்கு ஒரு அதிரசம் வாங்கி கொடுக்க வேண்டியது, எதுக்கு அல்வா?
முழுக்கெல்லாம் தின்னோம்னா கடுக்கு புடுக்குன்னு கேட்கும்.
என்னது?
அல்வானா ரூமுக்குள்ள லபக்குன்னு ஒன்று எது சத்தம் நமக்கே கேட்காது, உனக்கும் கேட்காது, நமக்கும் தெரியும் எதுக்கு அல்வா வாங்குறாங்க. அப்போ உள்ளவே எனக்கு விவரம் இல்லாமல் எழுதி கொடுப்பேன்.
ஏ இவ்வளோ விஷயம் இருக்கா அதுக்குள்ள?
நான் அதெல்லாம் கற்றுருக்கேன்.
சரி சரி சரி. 600 ரூபாய்க்கு மல்லிகைப்பூ வாங்கி.
அன்னைக்கு ஒரு நாள் விட்டேன் போய் முதலே முறுக்க கரிச்சு விட்டேன். பக்கத்தில் உள்ள கதவை தட்டிட்டேன்.
ஐயோ அப்புறம் என்னாச்சு? முறுக்க வாங்குறதுக்கா?
என்ன கடுக்கு புடுக்குன்னு கேட்குது, என்ன வேலை நடக்குன்னு தெரியாது. மெக்கானிக் வேலை எதுவும் பார்க்குறான்.
ஏப்பா
என்ன நான் நெளிவு எத்தா போய்கிட்டு இருக்கேன்.
போராட்டம் ஒப்புரி
சரிம்மா, அப்படியே அல்வா வாங்கி மல்லிகைப்பூ வாங்கி
வாங்கி.
சங்கு ஊதி
ஐயோ எனக்கு வெக்க வெக்கமா,
அப்படியே
டே டே அலுவா வாங்கி மிச்சர் வாங்கி முறுக்கு வாங்கி சங்கு ஊதி வேற என்னடா பண்ணணும்?
இந்த அப்படியே எல்லாம் வாங்கிட்டு
ஐயோ எனக்கு வெக்க வெக்கமா வருது.
ஒரே தான் கொடட்டுறேன்.
சங்கு ஊதுறதுக்கெல்லாம் வெக்கமாமா?
ஒரே தான் கொடட்டுறேன், ஒன்றும் தெரியாத மசூர் மாதிரி. இப்படி மூடுறானா நம்மளை தெருவாக்க போறான்னு அர்த்தம்.
மாமா அப்படிலாம் சொல்லாதீங்க, எனக்கு வெக்கமா இருக்கு.
அல்வா அல்வா அப்படியே மல்லிகைப்பூ வாங்கி அப்படியே காரில் போய் தினையத்தூரில் போய் வீட்டில் இறங்கி அப்படியே 2 பாய் விரிச்சு.
வாங்கி வீட்டில் ஏன் வீட்டுக்கு விருந்தாடி வராங்களா?
இல்லை நான் பெரிய உருவம்ல, என்னடா
என்னையா அது சங்குக்கு வந்த சோதனை?
சங்குக்கு வந்த சோதனை இல்லை, முட்டை கொத்து திண்டு குசை போட்டு குசுக்குறாங்க. அப்பவே அவர்கிட்ட சொன்னேன், சிக்கன் குக்கா வைக்காதேன்னு. ரெண்டு பாய் விரிச்சு 3 தலாணி வச்சு, எனக்கு வயிறு கொஞ்சம் பெருசாக இருக்குல்ல,
மூணு தலைவாணி எதுக்கு? அதுக்கு எதுக்கு மூணு தலைவாணி?
அந்த பொசிஷன் 3 தலாணி வச்சு அப்படியே உன்னைய படுக்க சொல்லி அப்படியே கதவை சாத்தி நான் வெளியே வந்து படுத்துருவேன்.
நீங்க என்ன பண்ண போறீங்க? ஏங்க என்னை பார்த்தா அந்த சனியை மரியாதை தெரியுது உனக்கு.
எதுக்கு சனியனை பிடிச்சி இழுக்கணும்னு
நான்லாம் ஜெம்ம சனி மாதிரி பிடிச்சா விடவே மாட்டேன், தெரிஞ்சுக்க.
நான் அதனால தான் உன்னை பிடிக்காம இருக்கேன், விட மாட்டேன் என்னை.
பிடிக்காதான் உனக்கு நல்லது.
நான் உன்னை காதல் பண்ணலான் இருக்கேம்மா.
உங்க ஜாமான் அங்கே தள்ளி வைங்க போது
ஐயோ எப்பவே தள்ளி வைக்க சொல்கிறேன், இன்னும் நேரம் இருக்கு.
மைக்க தள்ளி வைடா, ஏன்டா போட்டு உயிரை வாங்குற?
18ஆம் படி கருப்பா, அந்த காதல் நாசமாக போகணும்.
அண்ணா அண்ணா
ஒரு தங்கச்சியுடைய வாழ்க்கையை கெடுக்கிற இப்படி அண்ணன் இருக்கானடா.
என்னம்மா
இல்ல
இப்படிப்பட்ட மச்சனை எனக்கு தேவையில்லடா.
எனக்கு தெரியும்டா நீ எதுக்கு சொல்றாயின்னு.
இல்ல, எங்க அண்ணனுக்கு ஒரு இது இருக்கு.
ஒது இல்லை, சங்கு ஊதுனால அவன் கை பத்தணும்னு என் காதல் ஃபெயிலா போகணுமா?
சே, எங்க உறவு முறை அப்பெல்லாம் கொச்சப்படுத்தாத.
உங்களை நான் காதல் பண்ணலான்னு இருக்கேன். இதுவரை நான் யாரையும் காதல் பண்ணதில்லை.
டெய்லி ஒரு பிள்ளைய காதலிக்கிறேன், கட்டி பிடிக்கிறேன், யாரையும் காதலிக்கேன்னு சொல்கிறான் பாரு
புள்ள மட்டும்தான்டா பிறக்கலை.
ஐயோ எனக்கு வெக்க வெக்கமா வருதே, நான் என்ன செய்யறது?
அயோக்கியப்ப.
எங்க உங்க காதுல
இப்போதான் தெரியும் லூசு முண்டை பீட்டி வாத்தியார் கத்திருப்பாவில இப்படியே சொல்லிக்கிட்டு இருக்கா.
வெக்கப்படுறேன்.
உங்களை நான் காதல் பண்ணலான்னு இருக்கேன்.
உங்க காதல எடுத்து சொல்லுங்க, சொல்லுங்க.
என் காதல் எப்படி காதல் தெரியுமா?
அந்த
என் காதல் நானே தயாரித்து நானே பாடிய பாடல், எனது சொந்த பாடல்.
பாடுங்க பாடுங்க.
கார்த்திக் ராஜா திணையத்துறான் யூடியூப் சேனலை பாருங்கள். பொங்கல் மாட்டு பொங்கல் அன்று வெளியான பாடல். அங்கே ஒரு 5 ரூபாயில அண்ணே வாலி பாடி ராசாத்தியே நான் வாரே ஊர் சுத்தியே, நீ பார்த்த பார்வையிலே நான் பூத்த சோலையிலே, எம்மா மெம்பெத்த எம்மாரி கொழுந்தே, நீ குருடி கொஞ்சம் காரி விருந்தே, கஞ்சி கஞ்சி நான் வாரே கொஞ்சி கொள்ள நீ வாடி வாடி ராசாத்தியே அவ்வாறே ஊ சுத்தியே, நீ பார்த்த பார்வையிலே நான் பூத்தேன் சோலையிலே, எம்மா மெம்பெத்த எம்மாரி கொழுந்தே, நீ குருடி கொஞ்சம் காரி விருந்தே, கஞ்சி கஞ்சி நான் வாரே கொஞ்சி கொள்ள நீ வாடி வாடி ராசாத்தியே நான் வாரே ஊ சுத்தியே, நீ பார்த்த பார்வையிலே நான் பூத்தே சோலையிலே.
உன்னால நான் கெட்டு போனேனடி, தன்னால வருவேனி பின்னாலடி.
தன்னால வருவேணி பின்னாலடி.
உன்னால நான் கெட்டு போனேனடி, தன்னால வருவேனி பின்னாலடி. தங்கமும் வைரமும் தேவையில்லை, நீ மட்டும் வந்துரு மனசுக்குள்ளே. ஊரு பெண்கள் எல்லாம் என்ன தேடுது, ஏன் கண்ணு மட்டும் உன்னை தேடுது. ஊரு பெண்கள் எல்லாம் என்ன தேடுது, ஏன் கண்ணு மட்டும் உன்னை தேடு. அடிவாடி ராசாத்தியே நான் வாரே ஊர் சுத்தியே, நீ பார்த்த பார்வையிலே நான் பூத்த சோலையிலே. மல்லிப்பூ நான் வச்சு காத்திருக்க, மகராசினி வந்து வச்சுக்கடி.
மகராசினி வந்து வச்சுக்கடி.
மல்லிப்பூ நான் வச்சு காத்திருக்க, மகராசினி வந்து வச்சுக்கடி. மஞ்சள்ல தாலி ஒண்ணு செஞ்சிருக்க, மகராணி நீ வந்து கத்துக்கடி. பூத்து குலுங்குற எனக்காக, காத்து கிடக்கிற உனக்காக. பூத்து குலுங்குற எனக்காக, காத்து கிடக்கிற உனக்காக. அடிவாடி ராசாத்தியே அவாறு சுத்தியே, நீ பார்த்த பார்வையிலே நான் பூத்தேன் சோலையிலே. கிளம்பிட்டாங்க.